குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். சோழகுருகுலத்துலேருந்து வர்மாசான் Yuvaraj. நம்ம போன பதிவில் சொல்லியிருந்தோம் வந்து வர்மத்தை பற்றி சில விஷயங்கள் சொல்கிறோம்னு சொல்லி, அதாவது வர்ம வைத்தியம் மூலயமா நீங்களே கொஞ்சம் உங்களுக்கான நோய்களை தீர்த்துக்கிற மாதிரியான சில விஷயங்களை, சில வர்ம புள்ளிகளை, அதை தூண்டும் முறைகளை, அதை பற்றின கொஞ்சம் உளவியல் சார்ந்த விஷயங்களை சொல்லலான்ட்டு முதல்ல சொல்லியிருந்தோம். அதோட தொடர்ச்சி தான் இது. இப்போ வந்து வர்மக்கலையை வந்து நான் ரொம்ப நிறைய எல்லாரும் சொல்லிட்டாங்க விவரமாக வந்து வர்மக்கலைன்னா என்ன, எதன் அடிப்படை கொண்டது, அதெல்லாம் வந்து நான் ரொம்ப அதை உள்ள போக விரும்பல. அது இன்னொரு பதிவில் சொல்கிறேன், கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். இதில் வர்மக்கலை வந்து போர்க்கலையை அடிப்படையாக கொண்ட கலை. வந்து போர்க்கலையில வந்து மருத்துவம் செஞ்சாங்க. வர்மக்கலை போர்க்கலை மருத்துவம்ன்றதை தாண்டி அதிலே வந்து மாந்திரீகம், ஜோதிடம், அது மாதிரி எல்லாத்தையும் ஒரு உள்ளடக்கின ஒரு பேக்கேஜ் மாதிரி அது வந்து மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து ஆசான்மார்கள் கற்றுக் கொடுத்துருந்தாங்க. அது ஒரு 12 ஆண்டுகள் கற்றுக்கணும். 12 ஆண்டுகள்ன்றது அதுக்கு மேலேயே கூட ஆகலாம். கடும் சோதனைகள்லாம் வச்சு கற்றுக் கொடுப்பாங்க. அப்படி சொல்லிக் கொடுக்குற குருகுல கல்வி தான் அது. குருகுல கல்வி முறையில் சொல்லிக் கொடுக்குற கல்வி அது. இப்பவும் சில ஆசான்கள் கற்பிச்சுட்டு இருக்காங்க. அது மாணவரோட திறனை பொறுத்தது. 12 வருஷம் ஆகலாம், இல்லை அதுக்கு முன்னாடியே கற்றுக்கலாம். அந்த மாதிரி அது அவங்களோட உணர்தல், புரிதல், ஆசானோட குரு பக்தி, அதில் அது பொறுத்தது. அப்படி வந்து கற்றுக்கிற கலை தான் வந்து வர்மக்கலை. இது போர்க்கலையாக வந்தது, மருத்துவமாக இருந்தது, மற்ற ஜோதிடம், மாந்திரிகம் எல்லாமே அதில் உள்ளடக்கினது. இப்போ வந்து என்ன சொல்ல வரேன்னா வந்து முதல்ல தலையிலிருந்து அஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். நல்லா தலைவலி சார்ந்த விஷயங்களுக்கு அது உண்டான வர்ம புள்ளியை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சில விஷயம் சொல்லிடுறேன். வந்து வர்ம புள்ளியை சொல்றதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு அடிப்படையாக இதையும் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடறேன். நோய் எதுக்கு வருது, எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஏற்படுற பாதிப்புனால வரலாம், உங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள், இல்லை நீங்கள் எடுக்கிற உணவு, வாழ்க்கை முறை, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உளவியல் சார்ந்த விஷயம் என்னன்னா, மனது வந்து தெளிவாக இல்லைன்னா தான் பிரச்சனையே இங்கே வருது. மனம் தெளிவு இல்லைனாலே உங்களுக்கு நோய் வந்து உங்களுக்கு அண்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால முதல்ல வந்து இந்த எதிர்மறை ஆற்றல்ன்ற நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நம்ம கிட்ட நெருங்காம பார்த்துக்கணும். நம்ம வந்து நெகட்டிவா இல்லாமல் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடிஞ்சோ பாசிட்டிவாக இருங்க. உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவ்னஸ் நிறைந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, பொருட்களாக இருந்தாலும் சரி, வேலை எதுவாக இருந்தாலும் சரி, அதுல இருக்க அந்த எதிர்மறை ஆற்றலை முடிஞ்ச அளவுக்கு நீக்க பாருங்க. அதை முடியாத பட்சத்துல இப்போ அது குடும்பத்துல இருக்குதுன்னா அதை சரி பண்றதுக்கான வழிகளை முயற்சி பண்ணுங்க. நீங்க அதுக்குள்ள போய் அதுக்குள்ள மாட்டிட்டு எனக்கு மட்டும் ஏன் இது நடக்குது, எனக்கு மட்டும் இப்படி இருக்குது, இறைவா ஏன் இப்படி இருக்குதுன்ட்டு புலம்பல்தை மட்டும் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி யாருக்கும் சாபம் விடாதீங்க. அடுத்தவங்களை பத்தி பேசவே பேசாதீங்க. உங்களை பத்தி மட்டும் யோசிங்க. முதல்ல நம்மளை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும், நம்ம உடம்பை சரி பண்ணிக்கணும், நம்ம மனசை சரி பண்ணிக்கணும், ஆரோக்கியமா வாழணும், முடிஞ்ச அளவுக்கு ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும், தீய பழக்கங்கள் இல்லாமல் இருக்கணும். அப்படியே தீய பழக்கங்கள் செய்றீங்கன்னா கூட அது ஓரளவுக்கு பார்த்துக்குங்க. உங்க உடலை வந்து பாதிக்காத அளவுக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா ரொம்ப ரொம்ப எல்லாரோட இதுலேயும் வந்து டீப்பாக போக முடியாது. அதனால சுய ஒழுக்கம், கொஞ்சம் மனக்கட்டுப்பாடு, உணவு பழக்க முறை, கொஞ்சம் வாழ்க்கை முறை, ஆரோக்கியமாக கொஞ்சம் வாழ்றதுக்கு, என்னால் உடற்பயிற்சி செய்ய முடியல, எதுவும் முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு மூச்சு பயிற்சியாவது பண்ணுங்க. மூச்சு பயிற்சிக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒன்றுமே முடியலன்னா ஒரு பிராணாயாமம் மட்டுமாவது சாதாரணமாக உட்காந்து பண்ணுறது, ஏதாவது ஒன்று. ஒரு பயிற்சி இல்லாமல் வந்து எதையுமே சரி பண்ண முடியாது. எந்த வைத்தியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அலோபதி போனாலும் சரி, ஹோமியோபதி, ஆங்கில மருத்துவம், சித்த மருத்துவம், வைத்தியம், எது வர்மத்து எது வந்தீங்கனாலும் நீங்கள் முயற்சி பண்ணாமல் உங்கள் உடலை வந்து மாற்றவே முடியாது. அதுக்கு நீங்கள் முதல்ல மெனக்கிடணும். கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் முயற்சிகள் செய்யணும். நீங்கள் உங்களை கொஞ்சம் வாழ்க்கை முறையையும் உங்கள் பழக்க வழக்கங்கள், இப்போ இந்த சொன்ன மாதிரி எதிர்மறை ஆற்றல் முக்கியமான விஷயமே இதுதான், எதிர்மறை ஆற்றல் தான். பயமும் பதட்டமும் வந்து ஒரு ஒரு உறுப்புகளை பாதிக்கும். அது முக்கியமாக வந்து கிட்னியும் லிவரையும் பாதிக்கும். அதாவது சிறுநீரகத்தையும் கல்லீரலையும் பெரும் அளவில் பாதிக்கும். அது பாதிச்சதுனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வர ஆரம்பிச்சிடும். அது இன்னும் கொஞ்சம் அது விவரமாக பேசலாம். இப்போ வந்து இது ஒரு செய்தியாக சொல்லிடுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ண பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு எதிர்மறை ஆற்றலை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குமோ அதை கொஞ்சம் கடைப்பிடிங்க. நீங்கள் தினமும் ஒரு ரொட்டீனாக உங்கள் வாழ்க்கையை ஒரு நெறிமுறைப்படுத்திங்கன்னா போதும். காலையிலேருந்து இது வரைக்கும் இப்படி இருக்கணும். அதே மாதிரி இறந்த காலத்துக்கு போகவே போகாதீங்க. இது நடந்துச்சு நடந்துச்சு நடந்துச்சுன்னா அதுக்குள்ளே போய் மாட்டாதீங்க. எதிர்காலத்தில் பற்றியும் ரொம்ப பெரிய பிளான் வச்சுக்காதீங்க. நிகழ்காலத்தில் இப்போ என்ன இருக்கோ, இன்னைக்கு என்ன பண்ணணுமோ, நாளைக்கு வரைக்கும் நீ கூட நீங்கள் பிளான் பண்ணலாம். ஆனால் அதுக்கு மீறி ரொம்ப பிளான் பண்ணாதீங்க. 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு. அதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே போய் எப்பயுமே அடைப்பட்டு நிற்கக்கூடாது. அது வந்து உங்களை அரிச்சிடும். வந்து அதுவே வந்து மனநோயை மாறும். மனநோய் வந்து உடல்ல நோயை ஏற்படுத்தும், ஆன்ம பாதிப்பு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பெரிய சிக்கல்கள் உருவாக்கும். சரி, இப்போ வந்து தலைவலிக்கான வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ வந்து தலைவலி வந்து நிறைய காரணங்களால் வர்றது. வந்து நரம்பு சார்ந்த வலிகள் இருக்கும், அது உஷ்ணம் சார்ந்த வலிகள் இருக்கும். இப்போ ஸ்லேத்தம், அதாவது கபம் சார்ந்த வலிகள், நரம்பு சார்ந்த வலிங்கன்னா சர்விக்கல் ப்ராப்ளம், இந்த ஸ்பைன்லேருந்து சர்விக்கலுக்கு வர்றது, அந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். இல்லை இப்போ ஸ்லேத்தம்னா கபம் சொல்கிறது வந்து நீங்கள் இப்போ ஒத்த தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகள், உஷ்ணம் சார்ந்த பிரச்சனைகள், இது மாதிரி காரணத்துங்களாம் தலைவலி வருது. எந்த தலைவலியாக இருந்தாலும் இப்போ ஓரளவுக்கு, அதாவது ரொம்ப உங்களுக்கு எதுவாக இருந்ததுன்னா, எதுவாக இருந்தாலும் ஒரு சரியான ஒரு மருத்துவ பரிசோதனையும் ஒரு சரியான மருத்துவ முறையும் கடைபிடிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம இதை சொல்லி கொடுத்துட்டா இது செஞ்ச உடனே சரியாயிடுமான்ற அந்த எண்ணெய் வச்சுக்க, இது செஞ்சுட்டு சரியாகலன்னு சொல்லக்கூடாது. ரெண்டாவது, எது செஞ்சாலும் ஒரு நம்பிக்கையோட செய்யணும். அதையும் நான் சொல்லிடுறேன். வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வழிகாட்டுதல் தான் சொல்றோம். வந்து இதுல இருக்கிற விஷயங்களை, வர்மக்கலையில இருக்கிற விஷயங்களை, இதுல உளவியல் சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாருமே சொல்ல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த வர்மத்தை தூண்டினா இந்த பிரச்சனை சரியாகும், இந்த பிரச்சனை சரியாகும்ட்டு. இந்த பிரச்சனை சரியாகும். ஆனா அந்த வர்மத்தை தூண்டுறதோட நிப்பாட்டிட்டு நம்ம அதை மட்டுமே செஞ்சுட்டு இப்போ நம்ம மாத்திரை போடுற மாதிரி தான் நோய்க்கான மாத்திரையை போட்டுட்டு அது அப்போதைக்கு அப்போதைக்கு சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றாம மறுபடியும் அந்த மாத்திரையை போட்டு போட்டு திருப்பி சரி பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. அதனால நீங்க முதல்ல கொஞ்சம் உங்க வாழ்க்கை முறையை மாத்திக்கோங்க. இப்போ அந்த வர்ம புள்ளியை பார்க்கலாம். அதாவது திலர்த்த காலம்னு சொல்லுவாங்க இந்த இடத்த வந்து. இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த நெத்தி போட்டு இருக்குல்ல, இந்த பள்ளம்ல இந்த நடுவு விரலை வச்சு இங்கேருந்து கீழ இருந்து மேல் நோக்கி ஏந்தணும். கண்ணை மூடிக்கிட்டு ஒரு 21 முறை இப்படி ஏந்தல் செய்யணும். ஏந்தல் செஞ்சுட்டு ஆழ்ந்த சுவாசம் எடுத்து ஒரு 3 முறை தூண்டலாம். இந்த மாதிரி 21 முறை தூண்டிட்டு, மிளகு இருக்கு இல்லையா, மிளகு ஒரு 4 மிளகு, ஒரு வெத்தலை. இது வந்து மைக்ரைன் தலைவலிக்கு நல்லா வேலை செய்யும். அதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல பல்ல தேய்ச்சிட்டு காலை கடன்கள் முடிச்சுட்டு அதை அந்த 4 மிளகு வச்சு வெத்தலையில காம்பு எடுத்துட்டு நாரை எடுத்துட்டு மிளகு வச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு தண்ணி குடிக்கக்கூடாது. குடிக்காம இருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த தூண்டலை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலைகளை பார்க்கலாம். இது வந்து வாரத்தில் 3 நாள் செய்யணும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யணும். செஞ்சுட்டு இந்த உங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாயிடுச்சுன்னா இதை செய்யறதை நிப்பாட்டிங்க. இந்த மாதிரி இந்த தூண்டல் முதல்ல அந்த இடத்துலயே மிளகு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த தூண்டல் போட்டுங்க. மைக்ரேனுக்கு ரொம்ப அருமையாக வேலை செய்யும். ஒத்த தலைவலிக்கு முயன்று பாருங்க, நல்லதே நடக்கும். நன்றி. இன்னொரு பதிவில் சந்திப்போம்.